ஓம் சக்தி. வணக்கம், நான் உங்கள் சக்தி கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஆமா, நீங்க பார்த்தாலும் தெரியும், அம்பாள் இன்னைக்கு சந்தன காப்பில் அருள்பாலிக்கிறாங்க. ஆமாங்க, இங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆண்டு முழுக்க அம்பாளுக்கு பல வகையான காப்பு அலங்காரத்தில் அம்மா காட்சி கொடுக்கிறாங்க. melmaruvathurல ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற நவராத்திரியில் மட்டும்தாங்க பத்து நாளைக்கும் சிவம்படிக்கு காப்பு போடுவாங்க. ஆனா நம்ம ரெயின்போ நகர் சக்தி பீடத்துல இருக்க நம்ம அம்மாக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு கோரிக்கையோடு வந்து பக்தர்களை தன் கையால காப்பு போடுறாங்க. அது என்ன, எதுக்கு காப்பு போடுறாங்க, என்னென்ன காப்பு இருக்குது, என்னென்ன காப்புக்கான கோரிக்கைகள் இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த சக்தி பீடத்துல தொடர்ந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மா காப்பு அலங்காரத்துல காட்சி கொடுக்கறாங்க. இந்த காப்பு இந்த கோவில் சார்பா எந்த வாரமும் போடுறது கிடையாதுங்க. ஒவ்வொரு பக்தர்களும் தன்னோட கோரிக்கையை முன்வைத்து, ஒவ்வொரு செவ்வாழை தொண்டனும் தன் தனக்கான பிரச்சனையை முன்வைத்து, இந்த பிரச்சனை தீரணுமா, இந்த கோரிக்கை நிறைவேறணுமா சொல்லி பல பேரு பல இடத்துல இருந்து வந்து இந்த அம்மாக்கு காப்பு போடுறாங்க. இந்த அம்மாவோட சிறப்பு அவ்வளவு பெருசுங்க. இந்த அம்மாக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு மற்றும் வேப்பிலை காப்பு, இந்த நாலு காப்பு ஆண்டு முழுக்க வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பக்தர்களே தன் கையால கருவறை உள்ளே சென்று அம்மாக்கு காப்பு போடுறாங்க. காலையில அதிகாலை ஒரு மூணு மணிக்கு இங்க அம்மாவோட நடை திறக்கும். நான்கு மணிக்கு அம்மா திருமேனிக்கு காப்பு போடுறவங்களே வந்து அபிஷேகம் பண்ணி நாலரை மணிக்கு அம்மாவோட திருமேனி மேல என்ன காப்போ என்ன கோரிக்கையோ தான் மனசுல வேண்டிக்குன்னு நம்ம அம்மா மேல போடுறாங்க. அந்த வேண்டுதல் சத்தியமா நிறைவேறுதுன்னா இது இந்த கலியுகத்துல நடத்தி காட்டுறானா இந்த மருவத்தூர் அம்மன் தவிர மீதி யாராலங்க முடியும்? மஞ்சள் காப்பு போட்டா மாங்கல்ய தோஷம் நீங்கும், திருமணம் தடை நீங்குங்க. சந்தன காப்பு போட்டா புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. வேப்பிலை காப்பு போட்டா வினைகள் தீர்ப்பாள், நோய் நொடியை அழிப்பாள். குங்கும காப்பு போட்டால் சகல சௌபாக்கியமும் ஐஸ்வர்யமும் கிடைக்குங்க. வீட்டுல இருக்கிற அனைத்து பிரச்சனையும் இந்த அம்மா நீக்கி கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வார்த்தைக்காக நாங்க சொல்லலைங்க, இது இன்னமும் இந்த கோவில்ல நிகழக்கூடிய ஒரு அதிசயம் என்றால் நான் உரக்க சொல்லுவேன். ஏன்னா நடக்குதே. கோவில் அமைந்திருக்க இடம் பாண்டிச்சேரி melmaruvathur ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடம், ரெயின்போ நகர். இந்த ஏரியா பேரு ரெயின்போ நகர். ஆமாங்க, பத்து வருஷத்துக்கு மேலாக இங்க காப்பு போடுறாங்கன்னு சொன்னேன். ஒவ்வொரு காப்புக்கும் ஒவ்வொரு அதிசயங்கள் நடக்குதுன்னு சொன்னேன். இன்னைக்கு அம்மா போட்டிருக்கிறது சந்தன காப்பு. இந்த சந்தன காப்பால ஒரு அதிசயம் நடந்தது. அதை நான் சொல்றேன், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சந்தன காப்பு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை மெடிக்கல் வேர்ல்டுலேயே நடத்தி காட்டிக்கிறதுனா அது சும்மா இல்லைங்க.
ஒரு பெண்மணி ஒரு வெள்ளிக்கிழமை வராங்க இந்த கோவிலுக்கு. வரும்போது ரொம்ப அழுகையோடு வந்து இந்த அம்மா கிட்ட வேண்டுறாங்க. இப்படி வேண்டும் போது நம்ம கோவிலுக்கு ஒரு பெண் தொண்டர் அங்க அருகில போய் ஏம்மா அழுவுறீங்க, என்னம்மா ஆச்சுன்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போது அந்த அம்மா சொல்றாங்க, சக்தி, இந்த மாதிரி எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியமே கிடைக்கல. நான் போய் டெஸ்ட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல போய் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா எனக்கு நீர் கட்டி இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் நீடிக்கும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு என்னால ஒரு குழந்தை பெற்றெடுக்க முடியாத ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு அந்த பெண்மணி ரொம்ப வருத்தத்தோட அந்த சக்தி தொண்டர்கிட்ட சொல்றாங்க. அப்ப அங்க இருந்த மகளிர் சக்தின்னா சொல்றாங்க, நம்ம அம்மாக்கு காப்பு போடுங்க, இந்த அம்மா பல அதிசயம் நடத்தி காட்டுறாங்க, இந்த கோவிலுக்கு உங்களை கொண்டு வந்துக்கிறாங்கன்னா அது அம்மாவோட கருணை, அம்மாவோட திருவிளையாடல் தான், நீங்க காப்பு மட்டும் போட்டு போங்க அந்த சக்தி தொண்டர் சொல்றாங்க. அந்த பெண்மணியும் நம்பிக்கை இல்லாம ஏதோ ஒரு அரை மனசா வராங்க. சரின்னு ஒத்துக்கிறாங்க, காப்பு போடுறாங்க. அதிகாலை மூணு மணிக்கு வராங்க, அபிஷேகம் பண்றாங்க. தன்னோட கைகளால அம்மா திருமேனி மேல காப்பு போடுறாங்க. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. அந்த அடுத்த வாரம் அவங்க லேப்ல போய் டெஸ்ட் பண்றாங்க. டாக்டர் ரிப்போர்ட்டை பாக்குறாரு. டாக்டருக்கே ஒரு அதிசயம். என்ன அதிசயம்? நீர் கட்டி கரைஞ்சிடுச்சுங்க, இனிமேட்டு குழந்தை பிறக்கிறதுல எந்த ஒரு தடையும் கிடையாதுன்னு அடுத்த ஒரே வருஷத்துல அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது. இது பொய்யல்ல, இது சத்தியமாக இங்கு நடந்த ஒரு அதிசயம். பல அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. உள்ள கருவறை அம்மா பல சக்திகளோடு உயிரோட்டமா இருக்கிறானா அது இந்த ரெயின்போ நகர் சக்தி பீடத்துலங்க. இந்த கலியுகத்துல இந்த பாண்டிச்சேரியில மக்களுக்கெல்லாம் ஒரு அற்புதம் செய்து கொடுக்குறாங்க. அது நம்ம தாங்க பயன்படுத்திக்கணும். வீடியோக்காக போடுறாங்க மட்டும் நினைக்காதீங்க. வந்துதான் பாருங்களாம், வந்து உங்க கோரிக்கை முன் வச்சுதான் பாருங்களாம். இங்க வர முடியாம பரவாயில்லங்க, இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறீங்களே அதுலயே உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் நடக்கும். நடந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இது போன்ற வீடியோவை நீங்க பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. SEYUKU THAYANAVAL YouTube சேனலோட இணைந்திருங்க. அப்போதான் இது போன்ற அதிசயங்கள், அற்புதம் இன்னும் இன்னும் பல பல இன்னும் பல காப்புகள் இருக்குது. அந்த காப்புக்கான மகிமைகள் இருக்குது. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போடுறேன். வர முடியாதவங்க, இந்த கோவிலுக்கு பாண்டிச்சேரிக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோ மூலியமா பாருங்க. இந்த வீடியோ பல பேருக்கு பகிருங்க, பல பேருக்கு தெரிய வரும். இந்த பாண்டிச்சேரி மட்டும் இல்லைங்க, விழுப்புரம், கடலூர், மற்ற மாவட்டத்துல இருந்து வந்தவாசி அப்படின்லாம் கூட இங்க வந்து இங்க காப்பு போட்டு அதிசயங்கள் நடந்து இருக்குது. அதிசயங்கள் நடக்கும், நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.